நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். அன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய மீன் தொட்டி பக்கத்தில் நிற்கிறோம். நம்ம மாடி தோட்டத்தில் aquaponic முறையில் மீன்களும் செடிகளும் வளர்த்துட்டு இருக்கு நிறைய பேருக்கு தெரியும். கொஞ்ச நாளாகவே நம்ம சேனலில் வீடியோ எதுவும் பதிவு பண்ணல. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த aquaponic அப்டேட் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி aquaponic சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மண் இல்லாத விவசாயம். இந்த மண் இல்லாத விவசாயத்தில் நம்ம நல்ல அறுவடை எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு இந்த சேப்பங்கிழங்கு தான் ஆதாரம். 1 கிலோ 2 கிலோ இல்லை, கிட்டத்தட்ட 10 கிலோ அளவுக்கு நம்ம மாடி தோட்டத்தில் aquaponic சிஸ்டத்தில் இந்த தடவை சேப்பங்கிழங்கு அறுவடை பண்ணியிருக்கேன். இந்த 10 கிலோ சேப்பங்கிழங்கும் நம்ம மாடி தோட்டத்துலேருந்து அறுவடை பண்ணும்போது எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்தது. நீங்களே பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டியில் இங்கே சேப்பங்கிழங்கு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இந்த தொட்டியில் இருந்தால் இந்த சேப்பங்கிழங்கு எல்லாமே அறுவடை பண்ணேன். இந்த அறுவடை பண்ண வீடியோவை பின்னாடி அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த aquaponic சிஸ்டம் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக காமிச்சிட்றேன். இந்த aquaponic சிஸ்டம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமோனியா லெவல் செக் பண்ணுறது, அந்த ஃபில்ட்ரேஷன் பண்ணுறது, இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம போய் டீப்பாக பண்ணோம்னா அதுக்கு நிறைய தேவைகள் இருக்குது, நிறைய செலவும் ஆகுது. அதெல்லாம் பைபாஸ் பண்ணிவிட்டு நிறைய ட்ரையல் எடுத்து ஒரு சிம்பிளான மெத்தேடில் நான் பண்ணியிருக்கேன். அது எப்படி வேலை செய்யுது அப்படின்றத உங்களுக்கு காமிச்சிடுறேன் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம மாடி தோட்டத்தில் சின்ன சின்ன தொட்டியில் வச்சு நம்ம aquaponic சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பற்றி வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரைகள், புதினா, இந்த மாதிரி சேப்பங்கிழங்கோட வளர்த்து காமிச்சிருந்தேன். இந்த தடவை நம்ம மாடி தோட்டத்துலேயே அந்த இடம் ஃபுல்லாக நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன தொட்டி இருக்குது. இந்த தொட்டியை வந்து நம்ம மீன் தொட்டியாக மாற்றி இன்னும் கொஞ்சம் aquaponics சிஸ்டம் டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த இடத்துல வந்து தொட்டி அமைச்சு இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோர் ரூம். நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. நம்ம ஒர்க் பண்ணுற மெட்டீரியல் எல்லாமே இந்த ரூமில் தான் வச்சுருக்கேன். ஸோ இந்த ரூமுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் சீட்டு போட்டிருக்கேன். இந்த சீட்டுக்கு மேலேயும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அதையும் உபயோகமாக பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இங்கே ஸ்டெப்புக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு ரூஃபில் இருந்த தொட்டியில் ஒரு மீன் தொட்டி அமைச்சு இது இங்கேருந்தே நம்ம aquaponics சிஸ்டத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே மீன் தொட்டி இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபில்டர்ஸ்லாம் வச்சுருக்கேன். இந்த ஃபில்டர்ஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சேப்பங்கிழங்கு செடி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அது எந்த அளவுக்கு காடு மாதிரி வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணுறது தயாராகிருச்சு. இதுக்கு மேலே நம்ம இதை பறிக்காமல் அப்படியே விட்டுருந்தோம்னா இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிழங்கெல்லாம் முளைச்சி இன்னும் ரொம்ப அதிகமாயிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொட்டியில் இடமே பத்தாது. நான் ஆரம்பத்தில் இந்த சேப்பங்கிழங்கு நடும்போது எத்தனை செடி நட்டிருக்கேன் அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு அந்த ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன். இப்படி இருந்த செடி தான் இப்போது இந்த மாதிரி காடு மாதிரி வளர்ந்துருக்கு. இப்போ இந்த சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தொட்டியிலேருந்து பாருங்கள், இங்கே ஒரு பைப் இருக்குது பாருங்கள். இந்த பைப் வழியாக வெளியே வருது. இங்கே ஒரு வால் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டர்லாம் போகிறதுக்காக. இங்கே ஒரு வால் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெயின் தொட்டியை ட்ரைன் பண்ணுறதுக்காக. அப்படியே இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளார போகுது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு ஃபில்டர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபில்டர். நான் இது உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த ஃபில்டர்லாம் எதுக்காக வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டைரெக்டாக மீன் தொட்டிலேருந்து தண்ணியை வந்து அப்படியே நம்ம கீழே இருக்கக்கூடிய தொட்டிகளுக்கு அனுப்பினோம்னா அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே அப்படியே போகும். அதனால் அந்த கழிவுகள்லாம் போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதில் வந்து ஃபில்டர் மாதிரி வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மிதக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீனோட கழிவுகள்.
இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பைப் இருக்கு பாருங்கள், இந்த பிளாக் பைப் இது வழியாக போயிட்டு இந்த தொட்டிக்குள்ளார ஊற்றி பாருங்கள், இங்கே இருக்குது தொட்டி, இங்கே உள்ள பைப்பே தெரியல, இங்கே ஊற்றி இந்த செடிக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இதிலேருந்து இங்கே ஒரு வெளியே பைப் இருக்குது, இது வழியாக கீழே இருக்கக்கூடிய தொட்டிகளுக்கு போயிடுது. இப்போ இதில் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்கள், இது ஃபுல்லாக சேப்பங்கிழங்கு நட்டுருக்கேன், ஃபுல்லாகவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரண்டை இருக்குது பாருங்கள், பிரண்டையெல்லாம் இருக்குது. இந்த தடவை வந்து மஞ்சளும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு கருமஞ்சள் வச்சுருக்கேன் பாருங்கள். aquaponics வருதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு கருமஞ்சள் நடவு பண்ணியிருக்கேன். கீழே தொட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் நடவு செஞ்சுருக்கேன். அந்த மண்ணில் வர்ற கிழங்கு எவ்வளோ வருது, இதில் எவ்வளோ கிழங்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் ஏர் பொட்டேட்டோ கூட வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ஏர் பொட்டேட்டோவும் கீழே மண்ணிலையும் வச்சுருக்கேன், இதுலேயும் வச்சுருக்கேன் ட்ரையல் பார்க்கறதுக்காக. இங்கே பாருங்கள் சோலார் பேனல் இருக்குது. இந்த சோலார் பேனல் மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மோட்டருக்கு சப்ளை போகுது. இப்போ என்ன பண்ணுவோம்னா நம்ம இந்த தொட்டிலேருந்து தண்ணி வந்து கிராவிட்டி, அதாவது புவியீர்ப்பு விசையில தண்ணி கீழ் நோக்கி போகும் இல்லைங்களா, வந்துட்டு இந்த ஃபில்டர் வழியாக மேலே வந்து அதுக்கப்புறம் இந்த ஃபில்டருக்கு வந்து அதுக்கப்புறம் இந்த தொட்டிக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் கீழே போயிடும். கீழே போனீங்கன்னா அந்த தொட்டியில் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே சின்ன சின்ன தொட்டி வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதில் ஸ்டோர் ஆகும். அந்த தொட்டி ஃபுல்லானதுக்கப்புறம் அதில் ஒரு லிமிட் சுவிட்ச் வச்சுருக்கேன். அந்த லிமிட் சுவிட்ச் வந்து ஃபுல்லான உடனே மேலே டச் ஆகும். அப்படி டச் ஆன உடனே மறுபடியும் என்ன பண்ணணும்னா இந்த சோலார் பவரில் இருக்கக்கூடிய அந்த பம்பு டேரெக்டாக தண்ணியை மேலே பம்ப் பண்ணி இந்த தொட்டிக்கே மறுபடியும் தள்ளி விட்டுரும். ஸோ இந்த ப்ராசஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக 24 ஹவர்ஸ் நடந்துகிட்டே இருக்கும், ரொட்டீனாக நடந்துகிட்டே இருக்கும். அப்படி தண்ணி வந்து ட்ராவல் பண்ணி போகும்போது இந்த தண்ணியில் இருக்கக்கூடிய சத்துக்கள் இந்த செடிகளுக்கு போகுது. இந்த செடிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மண் எதுவும் பயன்படுத்தவே இல்லை, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்க, இந்த பெப்பிள்ஸ் தான் பயன்படுத்தியிருக்கோம். இப்போ நிறைய பயன்படுத்துகிறாங்க, பெப்பிள்ஸ் பயன்படுத்துகிறாங்க, அடுப்பு கறி பயன்படுத்துகிறாங்க, ஜல்லிக்கல் பயன்படுத்துகிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சீட்டு சிமெண்ட் சீட்டு மேலே தான் வச்சுருக்கேன். இங்கே வெயிட் இருக்கக்கூடாதுன்றதுக்காக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெபிள்ஸ் தான் பயன்படுத்தியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சிஸ்டம் பேசிக்காக எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு தெரியும். இருந்தாலும் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இதை வந்து தெளிவாக காமிக்கணும் ஏன்னா கண்டிப்பாக விரிவாக ஒரு வீடியோ பதிவு பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேப்பங்கிழங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடவு செஞ்சு கிட்டத்தட்ட பாருங்கள் முளைச்சி மேலே வந்துருச்சு. இந்த கிழங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் முளைச்சி அதுக்கப்புறம் சைடில் இடம் இல்லாமல் மேலேயும் முளைச்சிருக்கு. இப்போ நம்ம இதை அறுவடை பண்ண போகிறோம். எவ்வளோ கிழங்கு இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். இலையெல்லாம் கட் பண்ணிட்டு தான் நம்ம அதை பறித்து எடுத்தாகணும். ரொம்ப நெருக்கமாக இருக்குது. இந்த சின்ன சின்ன சைடில் முளைச்சிருக்குங்களா, இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பறிக்காமல் விட்டதால் சைடில் முளைச்சி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த கிழங்கு மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இந்த மெயின் கிழங்கு இருக்கு இல்லைங்களா, இதை மட்டும் நம்ம வச்சாலே போதும். மறுபடியும் அடுத்த சீசனுக்கு மறுபடியும் வளர்ந்துடும். ஸோ இது மட்டும் வச்சாலே போதும். இப்போ நான் வந்து விதைக்காக எடுத்துக்கிறேன்.
நம்ம மண் மூலமாக வளர்த்துருந்தோம்னா நம்ம கிழங்கு பறித்த உடனே சும்மா உதிர்த்தாலே மண் உதிர்ந்துடும். ஆனால் நம்ம பெபிள்ஸில் வளர்த்துருக்கோம். அதனால் அந்த கிழங்குகளுக்கு நடுவிலலாம் பார்த்தீங்கன்னா சில பெபிள்ஸ் எல்லாம் வந்து மாட்டிகிட்டு இருந்தது. இது எல்லாமே பிரித்து எடுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட நைட் ஆயிருச்சு. அதனால் மேலே வீடியோ எடுக்க முடியல. அதனால் எல்லாத்தையும் மொட்டை மாடிக்கு இறக்கி அங்கே தான் வச்சு எல்லாமே க்ளீன் பண்ணேன். அப்படி க்ளீன் பண்ணும்போது வீடியோ எடுக்காததால் நம்ம மாடியில் இருக்கக்கூடிய சிசிடிவியில் பதிவாக இருந்த சில காட்சிகளை தான் இதோட சேர்த்துருக்கேன், பாருங்கள். சரி, இவ்வளோ சேப்பங்கிழங்கு அறுவடை பண்ணி என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட இவ்வளோ சேப்பங்கிழங்கு விளைஞ்சாலும் இதை உடனே நம்ம பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. நல்லா க்ளீன் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்குமே நம்ம இதை வச்சு பயன்படுத்தலாம். மற்ற காய்கறிகள் மாதிரி சீக்கிரமாக கெட்டு போகாது, நீண்ட நாட்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இந்த சேப்பங்கிழங்கு வளர்க்குறதுக்கு நம்ம எந்தவித பராமரிப்பும் செஞ்சது கிடையாது. இது aquaponics முறையில் வளர்க்குறதால நடவு செஞ்சதோட சரி, மறுபடியும் இன்றைக்கி அறுவடை செய்கிறதுக்கு மட்டும்தான் அந்த பக்கமே போயிருக்கேன். மறுபடியும் இன்றைக்கி விதைக்காக எடுத்து வச்ச கிழங்குகளை மறுபடியும் அதே தொட்டியில் நட்டு வச்சாலே போதும். இந்த கிழங்கெல்லாம் தீர்றதுக்குள்ளார மறுபடியும் அடுத்த அறுவடை தயாராகிரும். கிட்டத்தட்ட நமக்கு சுழற்சி முறையில் வருஷம் முழுக்க நமக்கு வீட்டில் சேப்பங்கிழங்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம மாடி தோட்டத்தில் காய்கறிகள் வளர்க்குறத விட இந்த மாதிரி aquaponics முறையில் காய்கறிகள் வளர்க்குறது ரொம்பவே சுலபமாக இருக்குது. நமக்கு மீனும் கிடைக்குது, காய்கறியும் கிடைக்குது. இருந்தாலும் இந்த aquaponics முறையில் இன்னும் என்னென்ன காய்கறிகள்லாம் வளர்க்க முடியுன்றதை ட்ரை பண்ணிவிட்டு அடுத்து வரக்கூடிய நாட்களில் வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம Guna gardening ideas YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.